அறுபத்தைந்து விழுக்காடு ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதால் சென்னை பல்கலைக்கழகத்தில் பாடம் நடத்த ஆளில்லை என anbumani ramadoss தெரிவித்துள்ளார். தி மு க ஆட்சியில் உயர்கல்வி சீரழிவுக்கு இதுவே சான்று என்று கூறியுள்ள அவர், செய்த பாவத்திற்கு பரிகாரம் தேடும் வகையில் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு உடனடியாக ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்து காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார்.
பாமக தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், நவீன இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகமான சென்னை பல்கலைக்கழகத்தில் அறுபத்தைந்து விழுக்காடு பேராசிரியர் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் மூலம் வெளியாகியுள்ள செய்தி அதிர்ச்சியளிப்பதாக கூறியுள்ளார். ஐந்து குடியரசுத் தலைவர்களை இந்தியாவுக்கு வழங்கிய சென்னை பல்கலைக்கழகத்தில் இப்போது பாடம் நடத்துவதற்கு கூட ஆளில்லாத நிலையை தி மு க அரசு ஏற்படுத்தியிருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். சென்னையைச் சேர்ந்த வழக்கறிஞர் அருண்குமார் என்பவர் தகவல் உரிமை சட்டத்தின்படி பெற்றுள்ள தரவுகளை சுட்டிக்காட்டி தி இந்து ஆங்கில நாளிதழ் வெளியிட்டுள்ள செய்தியில், சென்னை பல்கலைக்கழகத்தில் மொத்தமுள்ள ஐநூற்று பதினைந்து ஆசிரியர் பணியிடங்களில் நூற்று எண்பது, அதாவது முப்பத்தைந்து விழுக்காடு இடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளன. மீதமுள்ள முன்னூற்று முப்பத்தைந்து, அதாவது அறுபத்தைந்து விழுக்காடு பணியிடங்கள் காலியாக உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொன்னூற்று நான்கு பேராசிரியர்கள் பணி செய்ய வேண்டிய இடத்தில் வெறும் அறுபத்து மூன்று பேர் மட்டுமே உள்ளனர். அவர்களிலும் கணிசமானவர்கள் அடுத்த சில ஆண்டுகளில் ஓய்வு பெற உள்ளனர். நூற்று இருபத்தி ஏழு இணை பேராசிரியர்களில் வெறும் இருபது பேர் மட்டுமே பணியில் உள்ளனர். மீதமுள்ள எண்பத்தைந்து விழுக்காடு பணியிடங்கள் காலியாக உள்ளன. அதேபோல் இருநூற்று தொன்னூற்று நான்கு உதவி பேராசிரியர் பணியிடங்களில் நூற்று தொன்னூற்று ஏழு இடங்கள், அதாவது அறுபத்து ஏழு விழுக்காடு பணியிடங்கள் இன்றைய நிலையில் காலியாக கிடக்கின்றன. துறை வாரியாக பார்த்தால் சென்னை பல்கலைக்கழகத்தில் மொத்தமுள்ள எழுபத்து ஓரு துறைகளில் பதினாறு துறைகளில் தலா ஒரே ஒரு ஆசிரியரும் இருபத்தி இரண்டு துறைகளில் தலா இரு ஆசிரியர்களும் மட்டுமே உள்ளனர். எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதன் நிர்வாக பணிகளை கவனிக்க ஓர் ஆசிரியர் தேவை. அதன்படி பார்த்தால் பதினாறு துறைகளில் பாடம் நடத்த ஆசிரியர்களே இருக்க மாட்டார்கள். இருபத்தி இரண்டு துறைகளில் தலா ஒரே ஒரு ஆசிரியர்தான் இருப்பார். இவ்வளவு குறைவான ஆசிரியர்களைக் கொண்டு மாணவர்களுக்கு பாடம் நடத்த முடியாது. அதனால் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வகுப்புக்கும் ஆறு முதல் ஏழு பாட வேலைகள் நடத்தப்பட்டு வந்த நிலை மாறி தினமும் மூன்று பாட வேலைகள் மட்டுமே நடத்தப்படுகின்றன. அதற்கும் கூட போதிய ஆசிரியர்கள் இல்லாத நிலையில் தினமும் குறைந்தது ஒன்று அல்லது இரு பாட வேளைகள் கடைசி நேரத்தில் ரத்து செய்யப்படுகின்றன. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து ஏழாம் ஆண்டில் இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகமாக சென்னை பல்கலைக்கழகம் தொடங்கப்பட்டது. அதன்பின் நூற்று அறுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகும் நிலையில் இன்று வரை பாடம் நடத்துவதற்கு ஆசிரியர்கள் இல்லாமல் வகுப்புகள் ரத்து செய்யப்படும் நிலை சென்னை பல்கலைக்கழகத்திற்கு ஏற்பட்டதில்லை.
முப்பதாயிரம் ரூபாய் ஊதியத்தில் அமர்த்தப்பட்டிருக்கும் கௌரவ விரிவுரையாளர்களால்தான் தினமும் ஓரிரு வகுப்புகளாவது நடைபெறுகின்றன. ஐந்து குடியரசுத் தலைவர்கள், நோபல் பரிசு வென்ற சர் சி வி ராமன், கணித மேதை ராமானுஜன் உள்ளிட்டோரை உருவாக்கிய சென்னை பல்கலைக்கழகம் பாடம் நடத்துவதற்கு கூட ஆளில்லாமல் முடங்கிப் போகும் என்று அதை உருவாக்கியவர்கள் நினைத்துக்கூட பார்த்திருக்க மாட்டார்கள். சென்னை பல்கலைக்கழகத்தின் இந்த அவல நிலைக்கு காரணம் கடந்த இரு ஆண்டுகளுக்கு மேலாக துணைவேந்தர்கள் நியமிக்கப்படாததும் போதிய எண்ணிக்கையில் ஆசிரியர்களை நியமிக்கும் அளவுக்கு பல்கலைக்கழகத்திற்கு போதிய நிதி ஒதுக்கப்படாததும் தான். சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கடந்த பல ஆண்டுகளாக நிரந்தர ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. அதற்காக பல்கலைக்கழக நிர்வாகத்தின் சார்பில் கூறப்படும் காரணம், ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டால் அவர்களுக்கு ஊதியம் வழங்க பல்கலைக்கழகத்தில் நிதி இல்லை என்பதுதான். இந்த செய்தி அதிர்ச்சி அளிப்பதாக இருந்தாலும் அதுதான் உண்மையாகும். சென்னை பல்கலைக்கழகம் மற்றும் அதனுடன் இணைக்கப்பட்ட கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு தேர்வு நடத்தவும் மதிப்பெண் சான்றிதழ்கள் வழங்கவும் மாணவர்களிடமிருந்து ஆயிரக்கணக்கில் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. ஆனால் அந்த நிதி பல்கலைக்கழகத்தின் பிற செலவுகளுக்கு திருப்பிவிடப்படுவதால் மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ்களையும் தற்காலிக பட்ட சான்றுகளையும் அச்சடிப்பதற்கு கூட நிதி இல்லை. அதனால் நடப்பாண்டில் மாணவர்களுக்கு மதிப்பெண் சான்றிதழ்கள் இதுவரை வழங்கப்படவில்லை. இன்னொரு புறம் பல்கலைக்கழகத்தில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் உள்ளிட்ட பயன்களை வழங்க நிதி இல்லை. இது தொடர்பான வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததை அடுத்து பல்கலைக்கழகத்தின் இரு கணக்குகளில் வைக்கப்பட்டிருந்த நாற்பத்து ஐந்து புள்ளி ஆறு கோடி ரூபாய் வைப்புத் தொகையை திரும்பப் பெற்றும் அரசிடமிருந்து ஐம்பது கோடி ரூபாயை பெற்றும் நானூற்று அறுபத்தைந்து ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய தொன்னூற்று ஐந்து புள்ளி நான்கு நான்கு கோடி ரூபாய் நிலுவைத் தொகையில் முதல் கட்டமாக ஐம்பத்து ஏழு புள்ளி ஒன்று இரண்டு கோடி ரூபாயை நிர்வாகம் வழங்கியுள்ளது. மீதமுள்ள முப்பத்து எட்டு புள்ளி மூன்று ஒன்று கோடி ரூபாயை வழங்க மற்ற வைப்புத் தொகைகள் முதிர்ச்சியடையும் காலத்திற்காக பல்கலைக்கழக நிர்வாகம் காத்திருக்கிறது. இத்தகைய சூழலில் புதிய பேராசிரியர்களை நியமிப்பதற்கான வாய்ப்புகளே இல்லை என்று கூறப்படுகிறது. ஒரு காலத்தில் சென்னை பல்கலைக்கழகத்தில் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு உபரி நிதி இருந்து வந்தது. ஆனால் கடந்த இருபது ஆண்டுகளாக பல்கலைக்கழகத்தின் வருவாய் குறைந்து செலவுகள் அதிகரித்துவிட்ட நிலையில் ஊதியம் வழங்குவதற்கே வைப்புத் தொகையாக வைக்கப்பட்டிருந்த உபரி நிதிதான் பயன்படுத்தப்பட்டு வந்தது. இப்போதே ஊதியம் வழங்க பல்கலைக்கழகத்திடம் நிதி இல்லாத நிலையில் வைப்பு நிதிகளும் வேகமாக குறைந்து வரும் நிலையில் இன்னும் சில ஆண்டுகளில் சென்னை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட எந்த பல்கலைக்கழகத்தையும் நடத்த முடியாத நிலை உருவாகிவிடும். கடந்த பல ஆண்டுகளாக பல்கலைக்கழகங்களுக்கு நிதி ஒதுக்கப்படாததுதான் இதற்கு காரணம். பல்கலைக்கழகங்களை மீட்டெடுக்கப் போவதாக கூறி அதிகாரத்திற்கு வந்த திமுகவின் ஆட்சியில்தான் பல்கலைக்கழகங்களின் நிதி நெருக்கடியும் சீரழிவுகளும் அதிகரித்தன. அந்த வகையில் தமிழக பல்கலைக்கழகங்களின் இன்றைய நிலைக்கு தி மு க அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். பல்கலைக்கழகங்களை சீரழித்த பாவத்திற்கு பரிகாரம் தேடும் வகையில் சென்னை பல்கலைக்கழகத்திற்கு உடனடியாக ஆயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து காலியாக உள்ள ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும். பிற பல்கலைக்கழகங்களின் நிதிநிலையை சீரமைக்க சிறப்பு திட்டம் வகுத்து செயல்படுத்த வேண்டும். அதை செய்யத் தவறினால் வரும் தேர்தலில் திமுகவுக்கு மக்கள் மறக்க முடியாத பாடம் புகட்டுவார்கள் என அன்புமணி தெரிவித்துள்ளார்.